பணியில் இருக்கும் செக்யூரிட்டி கார்டன் பெண்ணை பாலியல் துன்புறுத்தல்களில் ஈடுபட்டவரை தாயாரை போலீஸ் கைது செய்து சிறையில் அடைப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த ஒத்திவாக்கம் அருகே மேல்கால்வாய் பகுதியில் அலினா பிரைவேட் லிமிடெட் தனியார் நிறுவனம் இயங்கி வருகிறது. இதில் திருப்போரூர் கூட்ரோடு வெங்கடேஸ்வரா நகர் பகுதி சேர்ந்த அமுதா என்பவர் கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக தனியார் நிறுவனத்தில் பெண் காவலாளியாக பணியாற்றி வருகிறார். அமுதா கணவர் பெயர் அசோக்குமார். திருமணம் முடிந்து 6 ஆண்டுகள் ஆன நிலையில் போதிய வருமானம் இல்லாததால் குடும்ப சூழல் காரணமாக அசோக்குமார் மனைவி அமுதா பெண் காவலாளியாக தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் அதே நிறுவனத்தின் கடந்த 3 மாதத்திற்கு முன்பு செக்யூரிட்டி சூப்பர்வைசராக பணியில் சேர்ந்த பிரபாகரன் பணியில் சேர்ந்த நாள் முதல் தொடர்ந்து அமுதாவை பணியில் இருக்கும் பொழுது பாலியல் துன்புறுத்தல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அமுதா செக்யூரிட்டி பீரோ மேல் அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் இதுகுறித்து அமுதா காயார் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் புகாரின் அடிப்படையில் திருப்போரூர் காவல் ஆய்வாளர் சரவணன் தலைமையில் உதவி ஆய்வாளர் விஜயகுமார் வழக்கு பதிவு செய்து பிரபாகரன் என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட பிரபாகரன் திருப்போரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இங்கே தான் இருக்கேன். இப்போ இவங்க அவங்களோட வேறு எதுனா இது பண்ணியிருந்தாங்களாம்மா? அது எதனா விசாரிச்சிங்களா இவங்கள? ஆ.
அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு சரின்ட்டா. ம்.